எஸ் மிஸ், என்ன விஷயம்னா இந்த இப்போ யாழ்ப்பாணத்தில் பெண்கள் மீதான வன்முறைகள் அதிகரித்துக்கு என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் ஒரு பெண்கள் அமைப்பினுடைய ஒரு தலைவியாக இருக்கிறீங்க, சமூகத்தினுடைய ஒரு முதல் நிலைமையில் இருக்கிறீங்க.
முதலாவதாக நாங்கள் இந்த அதிகரித்து செல்லுகின்ற என்ற விஷயத்தை நாங்கள் தரவுகளினூடாகத்தான் நிரூபிக்க வேண்டுமே தவிர இழந்த மானமாக நாங்கள் அதிகரித்து செல்லுகின்ற என்ற விஷயத்தை நாங்கள் காட்டக்கூடாது. இப்போ தரவுகள் இந்த மாதிரியான செய்திகளை தருகின்றது என்பதுதான் நாங்கள் அதிகரித்து செல்லுகின்றதற்கென்ற ஒரு ஆய்வின் மூலம் நாங்கள் இதை நிரூபிக்க வேண்டுமே தவிர யாருமே அதிகரித்து செல்லுகின்றது என்று இழந்தமானமாக ஒரு சமூகத்தின் மீது ஒரு பழியை சுமத்தக்கூடாது.
இப்போ அதிகரிக்கவில்லை என்ற முடிவுக்கு வரீங்களா?
சில விஷயங்கள் அதிகரிக்கவில்லை என்ற முடிவு இல்லை. ஆனால் நீங்கள் அதிகரித்து உள்ளது என்று கேட்பது ஒரு கேள்விக்குரிய விஷயம். ஆனால் நாங்கள் இதில் ஆய்வு செய்து சரியான தகவல்களை எடுத்துத்தான் இப்படியான விடயங்கள் அதிகரித்து உள்ளது என்பதை நாங்கள் கூற முடியும். சாதாரணமாக போரின் பின்பு வருகின்ற நிலைமைகள், ஒரு சமூக விழுமியங்கள் பாதிக்கப்படுகின்ற போது சில சில சம்பவங்கள் சமூகத்திலே இடம்பெறும். அது பொதுவாக எல்லா சமூகத்திலும் போர்னாலே பாதிக்கப்பட்ட சகலரையும் அது பாதிக்குமே தவிர குறிப்பாக பெண்கள் மீது ஏற்படுத்துகின்ற வன்முறைகள் இதற்கு பொறுப்பாக அரசு, பொறுப்பு கூற வேண்டிய அரசு தான் இதுக்கு காரணமாக இருக்கின்றது. சில விஷயங்கள் அதிகரித்து செல்லுகின்றது என்று நாங்கள் நினைத்தால் நிச்சயமாக அங்கே தவறு இழைத்தது பெண்கள் அல்ல, அரசு. அரசு தான் இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள். ஆகவே எங்கே நாங்கள் தவறு செய்திருக்கின்றோம், அரசு தான் தவறு செய்திருக்கின்றது. இந்த விஷயங்கள் நடக்காமல் இருப்பதற்கு அரசு பொறுப்பு கூற வேண்டிய தேவை அங்கே இருக்கின்றது. ஆகவே தவறியுள்ளது யார் என்ற கேள்வியை நாங்கள் கேட்க வேண்டும். ஆகவே நாங்கள் அதிகரித்து உள்ளது, ஆனால் இதற்கு நாங்கள் பரிகாரம் தேட வேண்டும் என்று யார் யார் மேலே பழி போடுகின்றோம் என்பது இங்கே கேள்வி அல்ல. ஒரு சமூகம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அதற்கு பரிகாரம் தேடிய வேண்டியவர்கள் சரியான தகவலை அல்ல சரியான நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேண்டும். போர் நடந்த காலங்களிலே என்ன நடந்தது பெண்களுக்கு, யார் அதுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள்? அரசு. ஆகவே இந்த அரசு அந்த தன்னுடைய பொறுப்பிலிருந்து தவறும் பொழுது தான் இந்த வன்முறைகள் அந்த அந்த
போர்க்காலத்திலும் அரசாங்கம் இந்த போர் வன்முறையில் ஈடுபட்டதான, அதாவது பெண்கள் மீதான வன்முறையில் ஈடுபட்டதானே, அதையும் சுட்டி காட்டுறீங்களா?
போர் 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 வன்முறை எல்லா வன்முறைகளிலும் போர்க்காலங்களிலேயும் பெண்கள் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்ட பட்டமைக்கு சரியான நடவடிக்கையை அரசு எடுக்காதன் காரணம்தான் இந்த வன்முறைகள் அதிகரித்ததற்கு காரணம்.
வன்முறை அதிகரித்துறதுக்கான இப்போ நீங்கள் அரசுக்கு ஏதாவது அழுத்தம் எதுவும் கொடுத்தீங்களா அதிகரித்த தடுக்கிறதுக்காக? அல்லது
நாங்கள் எவ்வளவோ அரசுக்கு அழுத்தம் கொடுத்திருந்தாலும் கூட சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை.
எவ்விதமான நடவடிக்கை எடுக்க சொல்லியிருந்தீங்க?
அரசு சட்டங்கள் சரியான முறையிலே அமுல்படுத்தப்பட வேண்டும், தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அதாவது குற்றம் புரிந்தவர்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்கப்படவில்லை பெண்களுக்கு. இங்கே நாங்கள் முழுமையாக பார்க்கும் பொழுது குற்றம் புரிந்தவர்கள் வெளியிலே இருக்கும் பொழுது குற்றம் புரியாதவர்கள் தான் குற்றம் புரிந்தவர்கள் போல நடத்தப்படுகின்றார்கள். இங்கேதான் இந்த பெண்களுக்குரிய பாதிப்பு கூடுதலாக ஏற்படுகின்றது.
இந்த அந்த அதாவது இந்த பாலியல் துஷ்பிரயோகங்கள் அல்லது பெண்கள் மீதான துஷ்பிரயோகங்கள்லேருந்து பெண்களை பாதுகாக்கிறதுக்கு கூட அமைப்பு என்ன நடவடிக்கை எடுக்கிறது?
நாங்கள் எங்களுடைய அமைப்பிற்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்குரிய மேண்டேட் அல்ல பொறுப்பு கூறும் தன்மை இல்லை என்றாலும் கூட நாங்கள் பாடசாலைகளிலே மாணவர்களுக்கு, பருவ வயதில் உள்ள மாணவர்களுக்கு விழிப்புணர்வு கருத்தரங்குகளை ஒழுங்கு செய்து நடத்துகின்றோம். அதே போல நடத்தி வருகின்றோம். அதே போல பெற்றோருக்கும், பாடசாலை மாணவர்களுடைய பெற்றோருக்கும் பிள்ளைகளுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக என்ன மாதிரியான நடவடிக்கைகளை அவர்கள் எடுக்க வேண்டும் என்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் அவர்களுக்கு கருத்துக்களை கூறி வருகின்றோம். அத்துடன் பத்திரிகைகளிலே நாங்கள் கட்டுரைகளை எழுதி வருகின்றோம். அத்துடன் நான் பெண்கள் அமைச்சிலே ஒரு முக்கிய நாங்கள் எல்லாருக்கும்
இல்லை, எங்களுக்கு தெரியும். நாங்கள் ஜிஏ எங்களுக்கு நேற்று நாங்கள் எம்பசர் வரைக்கும் இருந்தாங்க. எங்களுக்கு தெரியும் ப்ரோக்ராம் இங்கே இருக்குண்டு. ஜிஏ இதாக வரப்போறேன்னு எங்களுக்கு தெரியும். ஜிஏ சொல்லி இதாக வரப்போறேன். நாங்கள் சொன்னால் என்ன எங்களுக்கு இன்வைட் பண்ணல, அதான் பிரச்சனை.
நான் எல்லாரும் கொடுத்தேன்.
எங்கிட்ட இல்லை, நாங்கள்
நானே உங்களுக்கு கொடுக்கலையா? நான் எல்லாருக்கும் நியூஸ் கொடுத்தானே,
இப்படியான இதுகள் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற ஒரு இதுதான்
இல்லை இல்லை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணாக்க நாங்கள் கொடுக்க
இப்போ உங்களுக்கு விழிப்புணர்வு தேவை அல்லது உங்களுடைய இது கருத்துக்கள் வெளியில் போகணும்னா மீடியாவை நீங்கள்
வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற.
நான் அனுப்பினானே வெள்ளப்பாட்டி தினம் பேன எல்லா நியூஸ் பேப்பருக்கும் அனுப்பினான்.
கைக்குள்ள வச்சுருக்கோம். கைக்குள்ளேன்னா ஜஸ்ட் அவங்களுக்கு இன்வைட் பண்ணுவோம்.
ஏரியா கொடுத்துட்டீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் இப்போ
இது எங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்தீங்களா மிஷின்?
இப்போ ஒரு 3 நாள் இருக்கும் கொடுத்தேன் நான் எல்லாருக்கும்.